இதை நீங்கள் பார்த்துருக்குது கூரை நாடுல இருக்கிற முருகன் சிலை. இப்போ தான் இப்போ பாருங்கள், ஹைட் எவ்வளோ ஹைட்டாக இருக்குதுன்னு பாருங்கள் சாமி சிலை பாருங்கள். பாலகணபதிங்கிற இங்கே ஒரு சாமி இருக்குது. இதை நீங்கள் பார்த்துருக்குது கூரை நாடுல இருக்கிற முருகன் சிலை. இப்போ தான் கும்பாபிஷேகம் ஆகிருக்கு. இது மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டில் வரும். பாருங்கள், இங்கே சாமிலாம் இருக்குது. என்னென்ன சாமி இருக்குன்னு வரிசையில் காட்டுறேன் இருங்க. பாருங்கள், பாலகணபதிங்கிற இங்கே ஒரு சாமி இருக்குது. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா பாலமுருகங்கிற சாமி இருக்குது. அப்படியே பிரகாரத்தை சுற்றி வர்ற மாரி ஒரு அமைப்பை அமைச்சிருக்காங்க. நம்ம இப்போ அங்கே தான் அது சிலைக்குள்ளே தான் இருக்கும். அப்படியே மேலே பாருங்கள், சாமி சிலை இருக்குது. அதுக்குள்ளே பிரகாரம் சுற்றி வர்ற மாதிரியே இருக்குது. அப்படியே நம்ம சுற்றி வந்தோம்னா இந்த கார்னரில் ஒரு சிலை இருக்குது. பாருங்க காட்டுறேன். பாருங்க, பால ஐயப்பங்கிற சிலை இங்கே இருக்குது. அப்படியே வாங்க, பக்கத்துலேயே தான் நம்மளுக்கு கோயிலும் இருக்குது. மூலஸ்தானமும் இங்கே தான் இருக்குது. அதையும் வாங்க காட்டுறேன். இப்போ இதுதான் அந்த மயிலாடுதுறையில் இருக்கிற கோயில். சிலை இதோ பாருங்க பின்னாடி இருக்குது. கோயில் இதுதான், கருவறை இங்கே தான் இருக்குது. வாங்க உள்ளே போயிட்டு என்னென்ன சாமி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த சாமி பேர் பார்த்திங்கன்னா சுப்பிரமணிய சாமி. அப்படியே நம்ம இங்கே வந்தோம்னா இங்கே பாருங்கள், இங்கே விநாயகர் இருக்கார். அப்படியே உள்ளே போனோம்னா நம்மளுக்கு மயில் வாகனம் இருக்குது. இதுதான் கருவறை. பாருங்க, குத்து விளக்குலாம் பெருசு பெருசாக இருக்குது. பாருங்க பாருங்க, இப்போ தான் கும்போஷம் ஆயிருக்கு இந்த கோயிலுக்கு. பாருங்க, கருவறையில் அந்த சாமி தான் முருகன். அங்கே பாருங்கள், எங்கே நின்று பார்த்தாலும் தெரிகிற மாரி வச்சுருக்காங்க. இருங்க காட்டுறேன். அங்கே பாருங்க, முருகர் தெரிகிறாரா? அப்படியே இருங்க, நம்ம பிரகாரத்தை சுற்றி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் பெயிண்டிங்லாம் வந்து ரொம்ப தத்ரூபமாக அவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க. யாரும் ஃபுல் வீடியோ போட்டிருப்பாங்களான்னு தெரில, நான் தான் இப்போ போடுறேன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அப்படியே இங்கே பாருங்கள், எல்லா சிலையும் எல்லாமே தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்க எல்லாத்தையுமே. முருகரை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு.
3 அடி தான் போதும். ஏன்னா ரொம்ப உயரம் எடுத்துக்கிட்டு இதுலேருந்து 3 அடி தான்
அங்க பாருங்க, 6 முகத்தை எப்படி வரைஞ்சிருக்காங்க பாருங்க.
3 அடி வச்சு முடிச்சிருக்காங்க. அது மாதிரி
வள்ளி தெய்வானிலாம் வரைஞ்சிருக்காங்க. பாருங்க, முருகர் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. எல்லாமே தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்க, சரியாக இருக்குது. பாருங்க, ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போங்க முருகரை, ரொம்ப அழகாக வரைஞ்சிருக்காங்க. அப்படியே நம்ம சைடில் வந்தோம்னா பாருங்க, தட்சிணாமூர்த்தி, துர்க்கம்மை அதெல்லாம் எல்லாமே இங்கே அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிட்டே அப்படியே நடந்து வந்தீங்கன்னா, அப்படியே வந்து திரும்பினீங்கன்னா இங்கே தான் அந்த சிலை இருக்குது. இப்போ பாருங்கள், ஹைட் எவ்வளோ ஹைட்டாக இருக்குதுன்னு பாருங்கள் சாமி சிலை, முருகனோட சிலை. நம்ம சேலத்தோட கொஞ்சம் கம்மி தான், கொஞ்சம் இல்லை ரொம்ப கம்மி தான். ஆனால் கம்பேரிசன்லாம் இல்லை, இது சொல்கிறேன் அந்தமாரி இருக்குன்னு. நான் அங்கேயும் போயிருக்கேன், அதை பற்றி சொல்கிறேன். அதேமாரி இப்போ நம்ம மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்லேயே இந்த அளவுக்கு இருக்குன்னா அது ஒரு பெருமை தானே. இன்னும் வேலை நடந்துகிட்ருக்கு. I think பம்பெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் கோயில் வேலைலாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் கும்பாபிஷேகம் ஆகிட்டு கோயிலில் பாருங்கள். இப்போ இருங்க, அப்படியே கோபுரத்தெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, இதான் கோயில். கோயில் பின்பக்கம் அது, முன்னாடி வந்து அந்த சைடில் இருக்குது பாருங்கள். நேற்று முந்தாநாள் தான் ஒரு யூடியூப்பில் ஒருத்தர் ஷார்ட்ஸ் போட்டிருந்தாரு, அதை பார்த்து தான் நான் வந்தேன். இன்றைக்கி இதோட வீடியோ எடுத்தாச்சு. ஒரு 2 நாள் கழித்து அப்லோட் பண்ணிடுவேன். பாய் கைஸ், இதுதான் அதோட வீடியோ. நெக்ஸ்ட்டு விலாகு இப்போ அப்டேட் இருக்குது, பெரிய அப்டேட் இருக்குது. இந்த வீடியோ பாருங்கள். இப்போ கரெக்டாக எடுத்துருக்கானு தெரியல, ஆனால் எல்லாத்தையும் கவர் பண்ணி எடுத்துட்டேன். நான் கரெக்டாக பேசியிருக்கேன்னு தெரியல. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye guys.